முடிஞ்சு போன பிரச்சனைகளுக்கெல்லாம் தாட்னா என்ன, திங்கிங்னா என்னங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னாலே முடிஞ்சு போன பிரச்சனை சம்மந்தப்பட்ட அழுத்தங்கள்லேருந்து விடுபட்டுடலாம். அதில் thought எப்படி வேணாலும் வந்துட்டு போட்டுன்னு விட்டால் போதும். திங்கிங்கை பற்றி நம்ம திங்கிங்கை மட்டும், ஏன்னா திங்கிங்கு ஸ்கோப்பே கிடையாது. செயல்படுறதா மட்டும்தான் திங்கிங். முடிஞ்சு போனதுக்கு thought வந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த தாட்டை நம்ம கண்ட்ரோல் பண்ணணுன்னே அவசியம் இல்லை. தாட்டே வந்துக்கிட்டே இருக்க, டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்கேன்னு சொல்லலாம் கண்ட்ரோல் பண்ண வேண்டியதில்லை. வந்தால் வந்துட்டு போட்டுன்னு விட்டோம்னா தன்னால் சரியாயிரும். இப்போ நம்ம வந்து இந்த நம்ம செயல்கள், அன்றாட செயல்களை வந்து, ஏன்னா பிரச்சனையான செயல்கள் வந்து நமக்கு பிரச்சனையான எமோஷனை க்ரியேட் பண்ணும். அப்போ தேவையில்லாத எமோஷனை நாம் தேவையில்லாமல் க்ரியேட் பண்ண வேண்டிய அவசியமும் இல்லை. அப்போ நம்ம வாழ்க்கையை வந்து சில அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணிக்கிட்டோம்னு சொன்னால் நம்ம, ஏன்னா நம்ம நம்ம நிறைய செயல்களோடு இருக்கிறோம். அந்த செயல்களோடு இருக்கிற அந்த வாழ்க்கையை நம்ம அரேஞ்ச் பண்ணிக்கிட்டோம்னு சொன்னால் நம்ம வாழ்வு நல்லாயிருக்கும். நம்ம நம்ம நாமளும் நம்மளுடைய செயல்களுடைய தொடர்பும் நல்லாயிருக்கும். அந்த ரிலேஷன்ஷிப் நல்லாயிருக்கும். இப்போ அதுக்காக தான் நம்ம வந்து ஒரு பத்து விதமான விதிமுறைகள் நாம் இதில் வச்சுருக்கிறோம். அந்த பத்து விதமான விதிமுறைகளையும் முடிஞ்ச அளவில் நமக்கு ஃபாலோ பண்ணோன்னு சொன்னால் அது நம்ம வாழ்க்கையை வந்து கொஞ்சம் ஈஸி கோயிங்காக போகிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ அதில் ஒன்றாவது விதிமுறை பார்த்தோன்னு சொன்னால், நம்ம அது ஏற்கனவே நம்ம பார்த்தோம். அகம் புறம்னுட்டு பார்த்தோம். அகத்தில் நாம் எப்படி இருக்கணும், புறத்தில் நாம் எப்படி இருக்கணும். புற புறம்னா புற செயல்களில் எப்படி இருக்கணும், அகத்தை பொறுத்தளவில் நான் எப்படி இருக்கணும். இப்போ அகத்தை பொறுத்தளவில் நம்ம எப்படி இருக்கணும்னு சொன்னால் நம்ம ஒரு குழந்தையாக தான் இருக்கணும். ஏன்னா ஞானி ஞானங்கிறது குழந்தை தான். ஒரு குழந்தைத்தன்மைக்கு நீங்கள் பழையபடியே போயிட்டீங்கன்னு சொன்னால் அதான் ஞான நிலைங்கிறது, அவ்வளோதான். ஏன்னா நீங்கள் எந்த எமோஷனை பற்றியும் கவலைப்படுற, இந்த எமோஷன் வரலாமா இந்த எமோஷன் வரக்கூடாதான்னு சொல்லி இல்லாதபடி உங்களை நீங்களே மனப்பூர்வமாக ஏற்றுக்கிடுறீங்க. உங்கள் மன இயக்கத்தை மனப்பூர்வமாக ஏற்றுக்கிட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து ஒரு குழந்தை தன்மைக்கு போயிடுறீங்க. இப்போ நான் அகத்தை பொறுத்தளவில் நாம் வந்து ஒரு குழந்தையாக தான் இருக்கணும். அதே நேரத்தில் நம்ம செயல்களில் பொறுத்தளவில், புற செயல்களை பொறுத்தளவில் ஒரு குழந்தைத்தனமாக இருந்துடக்கூடாது. அப்போ அங்கே அறிஞனாக இருந்து செயல்படணும். அப்போ அகத்தில் நாம் வந்து ஒரு குழந்தையாக இருக்கணும், புறத்தில் நாம் வந்து ஒரு அறிஞனாக இருக்கணும். இதுதான் வந்து ஒன்றாவது விதிமுறை. ரெண்டாவது விதிமுறை, இப்போ சில பிரச்சனைகள்லாம் வந்து ஏதோ விஷயம் முடிஞ்சு போயிடும். இப்போ நம்ம ஒருத்தர் வந்து ஒருத்தருக்கு நம்ம ஒரு நம்ம ஒரு ரிலேட்டிவ் ஒருத்தர் இறந்து போய் ஒரு சுகவீனமாக இருக்கிறாரு. அவருக்கு நம்ம மருத்துவம் பார்க்குறோம். அவர் அந்த மருத்துவம் ஃபெயிலியர் ஆகி இறந்து போயிட்டார். இப்போ முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போனதை வந்து ஃபிசிக்கலாக முடிஞ்சு போனதை சைக்கலாஜிக்கலாகவும் முடிச்சுக்கிடணும். அடுத்தது என்னங்கிறத பார்க்கணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த இதை பண்ணியிருக்கலாமா, அந்த டாக்டரை பார்த்துருக்கலாமா, இந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துருக்கலாமா, இந்த மெடிசனை சாப்பிட்ருக்கலாமா, அந்த அந்த மாதிரிலாம் யோசிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னு சொன்னால் அது உங்களை அப்படியே இது பண்ணிடும், கொலாப்ஸ் பண்ணிடும். இப்போ முடிஞ்சு போனது எல்லாத்தையும் முடிச்சுக்கிடணும். ஃபிசிக்கலாக முடிஞ்சதை சைக்கலாஜிக்கலாக முடிச்சுக்கிடணும். அடுத்தாப்புல என்ன சொன்னால் அடுத்தாப்புல என்ன பண்ணணுங்கிறத நம்ம கவனத்தில் இருக்கணும் மொழியே முடிஞ்சு போனதை பற்றி யோசிச்சுட்டே இருக்கக்கூடாது. வாட் நெக்ஸ்ட்டுங்கிறது போயிடணும். முடிஞ்சு போனது முடிஞ்சாச்சு, முடிஞ்சதெல்லாம் முடிஞ்சது, வாட் நெக்ஸ்ட்டுங்கிற கேள்விக்கு போயிடணும். அப்படி இதே மாதிரி முடிஞ்சு போனதை முடிச்சுக்கிட்டு அடுத்தது என்னன்னு கேட்டு முன்னேறுறது தான் ரெண்டாவது விதிமுறை. மூணாவது விதிமுறை, இப்போ நாம் வந்து செயல்படணும். என்ன செயல், செயலை எப்படி செயல்படுறது? அப்போ செயல்படுறது எப்படி செயல்படுறதுங்கிறதுக்கும் சில விதிமுறைகள் இருக்குது. இப்போ அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு இந்த கதைகளில் வரும், இறைவனை பார்த்து தவம் பண்ணுவாங்க, இறைவன் வந்து வரம் கொடுப்பாருங்கிற மாதிரிலாம் இருக்கும். இப்போ அந்த வரம் கொடுக்கறதுங்கிறது வேறு ஒன்றுமே இல்லை. நம்ம என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு சொல்லி நீங்களே ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு பேர் தான் வரம். நீங்கள் ஒரு முடிவு எடுத்தீங்கன்னு சொன்னால் அந்த முடிவுக்கு தகுந்த மாதிரி உள்ள எனர்ஜி உங்களுக்குள்ளே வந்துடும். முடிவே எடுக்கலைன்னா எனர்ஜியே வராது. இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஒரு ஒரு பாக்ஸ் இருக்குது. நான் ஒருத்தர்கிட்ட கூப்பிட்றேன், ஐயா இந்த பாக்ஸுக்குள்ளே ஒரு ஐம்பது கிலோ ஸ்வீட் இருக்குது, எல்லாத்துக்கும் எடுத்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுங்க ன்னு சொல்லி சொல்கிறேன். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு சொன்னால் வந்து அந்த பாக்ஸை அப்படியே தூக்குறதுக்கு வாரீங்க. ஐம்பது கிலோ பாக்ஸை தூக்குறதுக்கு வாரீங்க. அது தூக்குறீங்க. தூக்குனீங்கன்னா என்ன ஆகுன்னு சொன்னால் அது உண்மையில் அங்கே ஒன்றுமே கிடையாது, ஒரு எம்டி பாக்ஸ்னு வச்சுக்கிடுங்க. நீங்கள் ஐம்பது கிலோ ஸ்வீட்டை தூக்குறதுக்காக தூக்குறீங்க, அங்கே உள்ள ஒன்றுமே இல்லைன்னா என்ன ஆகும்? அப்படி உருட்டுன்னுட்டு மேலே போகும். காரணம் என்னன்னு சொன்னால் நீங்கள் ஐம்பது கிலோ தூக்கணும்னு உடனே அது தூக்குறதுக்கான எனர்ஜி கையில் வந்துடுது. சப்போஸ் இப்போ வந்து நான் இதில் ஒரு எம்டி பாக்ஸ் தான் இருக்குது, இதை எடுத்து அந்த பக்கம் வைங்கன்னு நான் சொன்னேன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா இப்படிலாம் கஷ்டப்பட்டு தூக்கணுன்னே வர மாட்டீங்க. இப்படி ரெண்டு விரலை வச்சுட்டு தான் தூக்கிட்டு வருவீங்க, அப்படியே தூக்கி வைக்கணும்னுட்டு. இப்போ அதே மாதிரி தான் என்ன சொன்னால் நீங்கள் ஒரு முடிவு எடுத்துக்கணும். என்ன பண்ணணும்னு முடிவு எடுத்தீங்கன்னு சொன்னால் அந்த அதை செயல்படுத்துறதுக்கான எனர்ஜி உங்களுக்கு வந்துடும். நீங்கள் முடிவே எடுக்கலைன்னு சொன்னால் எனர்ஜியே வராது. இப்போ சப்போஸ் இப்போ வந்து நாம் ஏதோ ஒரு முடிவு எடுத்துட்டோம், என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுங்கிறத முடிவு எடுத்துட்டோம். இப்போ அந்த முடிவை செயல்படுத்துறது எப்படி? இப்போ சில வேலைகள்லாம் பார்ப்போம், சில நேரங்களில் செய்வோன்னுட்டு கொஞ்சம் நேரம் மனசில் தோணும், சிலது அந்த வேலையை செய்ய வேண்டான்னுட்டு ஒரு மனசு சொல்லும்.
இப்படி செய்யணும் செய்ய வேண்டாம்னு சொல்லி மனசே இப்படி வந்து கொஞ்ச நேரம் செய்யணும்னு மனசு சொல்லிக்கிட்டு இருக்கும், கொஞ்ச நேரம் செய்ய வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருக்கும். இப்போ அந்த மாதிரி இதுலலாம் சொன்னால் இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு முடிவு எடுத்துக்கணும். ஒன்று செய்யணும்னு முடிவெடுங்க, அல்லது செய்ய வேண்டாம்னு முடிவெடுங்க. ரெண்டையும் மாற்றி மாற்றி திங்க் பண்ணாதுங்க. செய்யணும்னு முடிவு எடுத்தீங்கன்னு சொன்னால் செய்ய வேண்டாங்கிற thought டை நிராகரிச்சிருங்க, அல்லது செய்ய வேண்டான்னு முடிவு எடுத்தீங்கன்னு சொன்னால் செய்யணுங்கிற thought டை நிராகரிச்சிருங்க. ஏதாவது ஒரு ஸ்டாண்ட் எடுத்துருங்க. சில நேரங்களில் வந்து அந்த சூழ்நிலை வந்து மெச்சூராக இருக்காது. இன்னும் செய்யணுங்கிறதுக்கும் கரெக்ட் சரியாக இருக்காது, செய்ய வேண்டான்னு கைவிடுறதுக்கும் சரியாக இருக்காது. அப்போ அந்த மாதிரி இதில் வந்து ஒரு மூணாவது முடிவு, ஒரு ஒரு வாரத்துக்கோ பத்து நாளைக்கோ அந்த மேட்டரை அப்படியே பெண்டிங்கில் வச்சிடணும்னு சொல்லி ஒரு மூணாவது முடிவுக்கு போயிடணும். அப்படி பண்ணிவிட்டு இப்போ அந்த பத்தாவது நாள் வந்து மூணாவது அந்த ஒரு வாரம் கழித்து அதுக்கப்புறம் நம்ம பழையபடி மறுபரிசீலனை பண்ணி செய்யணும் அல்லது செய்ய வேண்டாம், ஏதோ ஒரு முடிவு எடுத்துங்க. அப்படி பண்ணால் தான் என்னன்னு சொல்லி சொன்னால் அந்த செயலை நம்ம பத நம்ம வந்து குழப்பம் இல்லாமல் அலைவாயிர மனசு இல்லாமல் ஒரு ஸ்டெடி மைண்டோடு செய்ய முடியும். அடுத்தாப்புல நாலாவது அணுகுமுறை, இதில் வந்து எட்டியதை எடு, எட்டாததை கொடு. இது வேற ஒன்றும் இல்லை, இந்த கான்சியஸ் மைண்டுனா என்ன, டோட்டல் மைண்டுனா என்னங்கிறத பார்த்தோம். நமக்கு எது எதெல்லாம் எடுக்க எட்டுதோ அதை வந்து நாமளே செய்யலாம். நம்ம கான்சியஸ் மைண்டை வச்சே நம்ம செய்யலாம். நமக்கு நமக்கு நம்ம கைக்குள்ளே இருக்குது, நம்ம எல்லைக்கு உட்பட்டதெல்லாம் நாமளே செய்யலாம். சிலதெல்லாம் நம்மளை மீறியதாக இருக்கும், ஃப்யூச்சராக இருக்கும், காம்ப்ளிகேட்டடாக இருக்கும், நமக்கு எட்டாத பகுதி நிறைய அதில் கலந்துருக்கும். அப்போ எட்டாத பகுதி எல்லாத்தையும் அந்த டோட்டல் மைண்டை விட்டுட்டு எட்டக்கூடிய பகுதியை மட்டும் எடுத்து நம்ம செயல்படணும். எட்டியதை எடு, எட்டாததை டோட்டல் மைண்டை விட்டுரு. அப்படி ரெண்டையும் சேர்ந்து செஞ்சால் தான் செய்கிற செயலை நல்லா பண்ண முடியும். அஞ்சாவது அணுகுமுறை, இப்போ நீங்கள் வந்து ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர்னு வச்சுக்கிடுவோம் ஒரு உதாரணத்துக்கு. நீங்கள் எப்படின்னு சொன்னால் உங்கள் வேலையில் நீங்கள் ஒரு பெரிய எக்ஸ்பர்ட்டு. அதனால் உங்களுக்கு வந்து ஒரு உங்கள் கம்பெனியில் வந்து ஒரு பெரிய ப்ராஜெக்ட் பண்ணுறாங்க. அதில் வந்து இந்த எக்ஸ்பர்ட்டாக இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் ஒரு முக்கியமான வேலையை கொடுக்குறாங்க. அப்போ உங்களை அதில் செலக்ட் பண்ணுறாங்க, நீங்கள் அந்த அதில் தகுதியான ஆளுன்னு சொல்லி உங்களுக்கு கொடுக்குறாங்க. அதில் என்னன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் மூணு நாள் வேலையை ஒரே நாளில் முடிக்கணும். ஏன்னா நீங்கள் எக்ஸ்பர்ட்டு, உங்களால் முடியும். அது உங்களுக்கு டபுள் பேமெண்ட்டெல்லாம் கொடுத்து உங்களை ஸ்பெஷலாக செலக்ட் பண்ணுறாங்க. இப்போ அதில் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் உங்களை வந்து நீங்கள் யாருடைய தொந்தரவும் இல்லாமல் இருக்கணும்னு சொல்லி உங்களை ஒரு தனியாக ஒரு ரூமில் கொண்டு உட்கார வச்சிடுறாங்க. இப்போ இதில் என்னென்னு சொன்னால் இந்த உங்களுக்கு ஒரு ஆள் மட்டும் செஞ்சால் காணாது, இன்னும் உங்கள் கூட சேர்ந்து இன்னும் ஒம்பது பேர் தேவைப்படுது. அதே மாதிரி இன்னும் ஒம்பது பேரை செலக்ட் பண்ணி உங்களை மாதிரி திறமசாலிகள் இன்னும் ஒம்பது பேரை செலக்ட் பண்ணி இந்த பத்து பேரையும் ஒரு ரூமில் தனி ரூமில் உட்கார வச்சிடுறாங்க.
இப்போ இதில் ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னு சொன்னால், உங்கள் கூட இருக்கிற ஒம்பது பேரும் உங்கள் பரம எதிரிகள். உங்களை எப்போ காலை வரலான்னு சொல்லி நினை முயற்சி பண்ணிகிட்டே இருக்கக்கூடிய பரம எதிரிகள். அந்த ஒம்பது பேருக்கு மத்தியில் நீங்கள் ஒரு ஆளாக உட்காந்துக்கிட்டா இருந்தால் உங்களுக்கு வேலை ஓடுமா? வேலை ஓடவே ஓடாது. நீங்கள் ஒரு நாள் வேலையை கூட செய்ய முடியாது, இல்லை மூணு நாள் வேலை எங்கே செய்கிறது? இப்போ இதே உதாரணத்தை கொஞ்சம் மாற்றி பார்ப்போம். அந்த ஒம்பது பேரும் உங்கள் பரம எதிரிகள்ங்கிறதுக்கு பதிலாக அந்த ஒம்பது பேரும் உங்களோட பெஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸுன்னு வச்சுக்கிடுவோம். இப்போ உங்கள் வேலை எப்படி இருக்கும்? சூப்பராக இருக்கும். நீங்கள் மூணு நாள் வேலைன்னா அஞ்சு நாள் வேலையை கூட உங்களால் பண்ண முடியும். இப்போ இதில் என்னன்னு சொல்லி சொன்னால், இது இது ஏன் இந்த ஒரு உதாரணத்தை நமக்கு சொல்ல வரோம்னு சொன்னால், ஒரு டிஃபால்ட்டாகவே நம்முடைய மனசு வந்து எல்லாரையுமே எதிரிகளாக பார்க்குற மாதிரி டிசைன் பண்ணப்பட்டிருக்கு. ஏன்னா நீங்கள் பாதுகாப்பாக இருக்கணும், உங்களுக்கு உங்களா உங்களுக்கு மற்றவங்களால் தொந்தரவு வந்துடும், அதனால் நீங்கள் உங்களை பாதுகாத்துக்கிடணுங்கிற மாதிரி ஒரு ப்ரொடெக்ஷன் மனோபாவம் எல்லாருக்குமே இருந்துக்கிட்டே இருக்குது. அதனால் நம்மளை அறியாமலேயே நம்ம எல்லாரையுமே எதிரிகளாக பார்க்குற மாதிரி ஒரு மனநிலை நமக்கு இருக்குது. அதனால் நம்ம வந்து நாமளாக தான் வந்து எல்லாரையுமே நண்பர்களாக பார்க்கணும்னு சொல்லி நாமளாக ஒரு முடிவு எடுத்துக்கணும். எல்லாரும் நமக்கு நண்பர்கள் தான், நமக்கு வேண்டியவங்க தான்ங்கிற மாதிரி ஒரு முடிவை வந்து நாமளாக எடுத்துக்கிடணும். இப்போ உதாரணமாக நம்ம வந்து ஒரு சென்னையில் ஒரு ப்ராப்பர்ட்டியை வாங்குகிறோம். ஒன்றரை கோடி ரூபா பெறும் விலை இப்போ காஸ்ட்டு. நீங்கள் எங்கே இல்லாமல் உங்கள் கிராமத்துக்கு போய் ஏதோ பணங்கள்லாம் திரட்டி கொஞ்சம் பணத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு ஒரு கேஷாகவே ஒரு சூட் கேஸில் ஒரு ஒரு கோடி ரூபா பணம் கேஷாக எடுத்துகிட்டு வாரீங்க. நீங்கள் ட்ரெயினில் தான் பிரயாணம் பண்ணி வரணும். ஃபஸ்ட் கிளாஸ் கம்பார்ட்மெண்ட்டில் தான் இருக்கிறீங்க. நைட்டில் படுத்து தூங்கணும். இப்போ உங்களுக்கு அங்கே கூட இருக்கிறவங்கள பார்த்தான்னா எல்லாருமே திருடர்கள் மாதிரியே தெரியும். யார் அடிச்சிருவாங்களோன்ன மாதிரி எல்லாருமே திருட்டு, எல்லாருமே பெரிய உங்களோட வசதியானவங்க தான் அவங்க பிரயாணம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஆனால் இருந்தாலும் பார்த்தா எல்லோரும் திருட்டு ஒளி வலிக்கிற மாதிரியே தெரிஞ்சுக்கிட்டு இருக்கும். காரணம் என்னன்னு சொன்னால், ஒரு நம்ம நம்ம அப்படி தான் டிசைன் பண்ணப்பட்டிருக்கோம். ஒரு டிஃபால்ட் ஃபங்க்ஷன் நம்மளை வந்து அடுத்தவங்ககிட்ட இருந்து நம்மளை பாதுகாத்து விடணுங்கிற மாதிரி உணர்வு நம்மகிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் நாமளாக தான் என்னன்னு சொல்லி சொன்னால், எல்லோரும் நம்ம நண்பர்கள் தான், எல்லாருமே நமக்கு வேண்டியவங்க தான், நம்ம எல்லாருமே நண்பர்கள் தான்னு சொல்லி நாமளாக ஒரு முடிவு எடுத்துக்கிறோம். அதனால் அனைவரும் நண்பர்களேங்கிறத நம்ம பார்த்துக்கிடணுங்கிறது தான் இந்த அஞ்சாவது விதிமுறை. அனைவரையும் நண்பர்களாக கருத வேண்டும். இப்போ சிலவங்க வந்து ஒருத்தன் நம்ம நம்ம நண்பர்களாக கருதணும்னு நினைக்கிறோம், ஆனால் அடுத்தவங்க நமக்கு தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ நம்ம எப்படி நம்ம நண்பராக கருதுறது?
அவங்க தொந்தரவு பண்ணாலும் ரைட்டு, அவங்க எத்தனை வேணாலும் தொந்தரவு பண்ணிட்டு போட்டோம், அவங்க எவ்வளோ தொந்தரவு பண்ணாலும் அவங்கள நமக்கு நல்லது தான் பண்ணணும் மொழி, அவங்களுக்கு நம்ம கெடுதலே பண்ணக்கூடாதுன்னு சொல்லி நீங்கள் எண்ண ஆரம்பிச்சிங்கன்னு சொன்னால் அந்த அளவுக்கு நீங்கள் பவர்ஃபுல்லாக மாறிக்கிட்டே இருப்பீங்க. அவங்களால நமக்கு ஏதாவது பிரச்சனை ஆயிருமோ, அவங்க நமக்கு ஏதாவது கேடு பண்ணிடுவாங்களோ, நான் இதை பண்ணிடுவாங்களோ அதை பண்ணிடுவாங்களோன்னு நினச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களை அறியாமலே நீங்கள் வீக் ஆகிட்டே போயிடுவீங்க. அதனால் அடுத்தவங்க உங்களுக்கு தொந்தரவே கொடுக்கட்டும், பட் இருந்தாலும் நம்ம மனசளவில் வந்து நம்ம அவங்களுக்கு நல்லதான் பண்ணணும், அவங்க என்ன வேணாலும் பண்ணிட்டு போகிறாங்க, அவங்க நல்லதான் பண்ணணுங்கிறத நீங்கள் நீங்கள் உங்கள் மனசளவில் நீங்கள் அந்த மாதிரி ஒரு முடிவுக்கு வரணும். வந்தீங்கன்னா தான் அந்த அளவுக்கு நீங்கள் பவர்ஃபுல்லாக மாறிட்டே இருப்பீங்க. நீங்கள் பவர்ஃபுல்லாக ஆகிட்டீங்கன்னா எல்லா வேலையும் சுலபமாக முடிஞ்சு போயிடும். நாம் வந்து பவர்லெஸ்ஸாக மாற மாற வேலைகளும் பிரச்சனையாயிரும். அதனால் நீங்கள் எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக மாறணும்னு மாற முடியுமோ அப்படி மாறணும்னு சொன்னால் என்னன்னு சொன்னால் எல்லாருமே என் நண்பர்களாக பார்த்து அவங்க என்ன வேணாலும் பண்ணிட்டு போட்டோம், அது அவங்க இயல்பு, தப்பு பண்ணுறது அவங்க இயல்பு, பண்ணால் பண்ணிட்டு போட்டோம், அவங்களுக்கு நல்லது தான் பண்ணணுங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்துட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் பவர்ஃபுல்லாகவே மாறிடுவீங்க. அடுத்தாப்புல ஒரு ஆறாவது அணுகுமுறை. இப்போ உதாரணமாக இப்போ நான் வந்து உங்களை ஒரு ஒரு சின்ன ஒரு இதை பண்ண சொல்கிறேன்னு வச்சுக்கிடுங்க. நீங்கள் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் கையை அப்படியே தட்டிக்கிட்டே இருங்க நீட்டு சொல்கிறேன். நீங்களும் சும்மா ஏன்னிட்டே கேட்காம நீங்கள் பாட்டு தட்டிகிட்டே நீங்களும் இருக்கிறீங்க. பிறகு என்ன ஆயிடுச்சுன்னா மறுநாள் நீ யாரும் சொல்ல வேண்டியதில்லை, உங்களை அறியாமலே தட்ட ஆரம்பிச்சிருவீங்க. ஏன்னா நீங்கள் எதையாவது ஒன்று பண்ணீங்கன்னு சொன்னால் நமக்குள்ளே ஒரு மெக்கானிக்கல் ஃபங்க்ஷன்ட்டு ஒன்று இருக்குது. அந்த மெக்கானிக்கல் ஃபங்க்ஷன் தான் வந்து நம்முடைய பழக்கங்கள், நல்ல ஒரு ஹேபிட்ஸ்ன்னு சொல்லி சொல்கிறோம். அது ஒரு மெக்கானிக்கல் ஆயிரும். இப்போ அதே மாதிரி தான் நான் சொன்னால் இப்படி ஒரு ஃபங்க்ஷன் நமக்குள்ளே இருக்குது. அதனால் எப்போவுமே நாமளே வந்து நல்ல பழக்கங்களை பழகிடணும். மோசமான பழக்கங்களை நம்ம நிறைய ஹேபிட்ஸ், மோசமான ஹேபிட்ஸ் எல்லாம் இருக்குது, நல்ல ஹேபிட்ஸும் இருக்குது. நல்ல ஹேபிட்ஸை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கிடணும், மோசமான ஹேபிட்ஸை நீங்கள் குறைச்சிக்கிடணும். இந்த ஒரு இப்போ நாங்கள் வந்து சின்ன வயசாக இருக்கும் பொழுது நிறைய அந்த அந்த ஹெல்த் டிப்ஸ் எல்லாம் நிறையா ஃபாலோ பண்ணோம். அப்போ அதில் ஒரு என்னன்னு சொல்லி சொன்னால் அந்த இந்த பல் வளர்க்குறது சம்மந்தமாகலாம் நிறைய டிப்ஸ் எல்லாம் இருக்குது. இப்போ ரீசெண்டாக ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னால் எனக்கு பல்லில் ஒரு பிரச்சனை, இந்த இடது கடவாய் பல்லில் ஒரு பிரச்சனை. அந்த பல் வந்து வலிக்க ஆரம்பிச்சது. கடவாய் பல் இங்கே பல் ஒன்று ரெண்டு தான் இருக்குது. அதில் ஒரு பல் பிரதானமான பல் வந்து வலிச்சது, ஆடவும் ஆரம்பிச்சிட்டது. வழக்கமாக இப்படி தான் பல் வந்து வலிக்கும், பிறகு ஆடும், ஆடிட்டு இருந்தால் அந்த வலி கூடிக்கிட்டே போயிட்டே இருக்கும். பிறகு ஒன்றும் பண்ண முடியாது, ஒரு பிடிங்கி தான் போடணும். இப்போ நான் என்ன நினச்சேன்னா, சரி ஆட ஆரம்பிச்சிட்டது, என்னமோ வலி கூடிக்கிட்டே தான் போகும், இப்போ சமைச்சு அது கூடுறதுக்கு முன்னாலே பிடிங்கி போட்டுருவோன்னு சொல்லி ஒரு டாக்டரை பார்க்க போனோம்.
அவர் ஒரு சிறந்த டாக்டர். அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, எனக்கு பிரச்சனை வந்து இடது கரை பல்லு, கடவை பல்லு. அவர் என்னன்னா வலது கரையில் உள்ள பல்லுக்கு ஒரு நான் எங்கள் பல்லு நல்லா தான் இருக்குது, அது ஒரு கேப் மாட்டி விட்டார். தெரியாமலாம் மாட்டலை, தெரிஞ்சுதான் மாட்டினார். மாட்டி விட்டுட்டு இந்த பிரச்சனையான பல்லுக்கு ஒரு ஆயின்மெண்ட்டை கொடுத்து விட்டார். அப்புறம் அந்த ஆயின்மெண்ட்டை நான் போட்டு பார்த்தானா, அந்த ஆயின்மெண்ட் போட்டோன்னா ரெண்டு மூணு நாளைக்கு கேட்கும். பிறகு அதுக்கப்புறம் மூணு நாள் கழித்து பழையபடி வர ஆரம்பிச்சிடும். பழையபடி அந்த ஆயின்மெண்ட்டை அப்ளை பண்ணிகிட்டே இருக்கணும். பார்த்தேன் அப்படி தான். அப்போ தான் எனக்கு ஒரு இது தோணுச்சு. ஏன்னா ரொம்ப காலத்துக்கு முன்னால் இப்படியெல்லாம் இந்த பல்லுக்கு மசாஜ் எல்லாம் பண்ணி விடுவோமே முன்ன ஆரம்ப காலங்கள்லன்னு சொல்லி ஒரு எண்ணம் வந்தது. என்ன பண்ணுறேன்னு சொன்னால், அந்த ரெண்டு விரல், இந்த ரெண்டு விரலை வச்சு அந்த கம்மை வந்து அப்படியே மசாஜ் பண்ணி விட்றது. அப்படியெல்லாம் பண்ண சரி இதெல்லாம் கேட்குமா கேட்காதான்னு தெரில, சரி எதுக்கும் பண்ணி பார்ப்போம். ஒரு டாக்டரே கைவிட்டார், அவரும் ஒரு ஆயின்மெண்ட்டை கொடுத்து அனுப்பி விட்டார், இப்படியே பிடுங்கி தான் போட போகிறோம், சரி இருந்தாலும் முயற்சி பண்ணுவோமேன்னு சொல்லி முயற்சி பண்ணேன். ஒரு பத்து நாள் தான் பண்ணேன். பல்லு நல்லாவே ஆயிட்டு. இந்த வலி நின்று போச்சுது, அந்த பல்லு ஆடுறது நின்று போச்சு, எல்லாமே சரியாயிட்டுது. இப்போ பாருங்கள், ஒன்றரை வருஷம் ஆச்சு நான் அந்த பல்லை யூஸ் பண்ணி தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன், ஒரு பிரச்சனை இல்லை. இப்படி சில பிர சில நல்ல ஹேபிட்ஸ்லாம் நம்ம பழகி வச்சுருக்குறோம். இப்போ சின்ன வயசில் என்னென்னு சொன்னால் அந்த நேரத்தில் பல்லு நம்ம மசாஜ் பண்ணாலும் நல்லா தான் இருக்கும், பண்ணலாலும் நல்லா தான் இருக்கும். அப்போ நமக்கு என்னென்னா அதில் உள்ள வேல்யூ நமக்கு தெரியலை, அதை அப்படியே கைவிட்டோம். கைவிட்டதுனால அந்த ஒரு பழக்கமே இல்லாமல் போச்சுது. இப்போ அதை தொடர்ந்து இருந்தோன்னா நிறைய பல்லுகளெல்லாம் காப்பாற்றிருக்கலாம், எத்தனையோ பல்லு போயிட்டுது. இப்போ அதே மாதிரி தான் நிறைய நல்ல ஹேபிட்ஸ் எத்தனையோ இருக்குது, ஹெல்த் டிப்ஸ் நிறையா இருக்குது. நம்மெல்லாம் ஈஸியாக தான் இருக்குது. நம்ம வந்து பழக ஆரம்பித்தோம்னு சொன்னால் அது ஒரு பெரிய மேட்டராக இருக்குது. இப்போ இந்த ப வாயில இந்த இப்போ நீங்கள் மசாஜெல்லாம் பண்ணும் பொழுது முதல்ல நீங்கள் இப்படியெல்லாம் விடும் பொழுது வாமிட்டிங் சென்சேஷன்லாம் வரும். நான் சின்ன வயசில் நான் அப்படி பழகுனதுனால எனக்கு அந்த சென்சேஷன்லாம் இல்லை, வராது. அப்படியே அந்த மாதிரி என்னென்னு சொன்னால் சில நல்ல பழக்கங்கள் நமக்கு அப்படி கூட்டிக்கிடணும், அதை மெயின்டைன் பண்ணணும். மோசமான பழக்கமாக இருந்ததுன்னா சிலதெல்லாம் விட முடியாது, அதை நீங்கள் க கஷ்டப்பட்டு அதை விட்டுறணும். விட்டுட்டிங்கன்னா தான் நம்ம சரியாக வாழ முடியும். அதனால் இது வந்து ஒரு ஆறாவது அணுகுமுறை, நல்ல பழக்கங்களை கூட்டிக்கொள்ள வேண்டும், மோசமான பழக்கங்களை குறைச்சிக்கிடணும். அடுத்து ஏழாவது அணுகுமுறை, இன்பங்களில் எச்சரிக்கையாக இருக்கணும். துன்பங்களில் தான் நமக்கு ஏதோ நமக்கு வேண்டிய மெசேஜ் அங்கே இருக்குதுன்னு சொல்லி துன்பங்களை வந்து ஒரு ஆக்கப்பூர்வமாக நீங்கள் ஒரு ஏதோ ஒரு நல்ல விஷயம் பேக்ரவுண்டில் இருக்குது, பிளஸ்ஸிங் இன் டிஸ்கைஸாக இருக்குது, அதில் ஏதோ நல்ல விஷயம் இருக்குன்னுட்டு சொல்லி அதில் நீங்கள் ஏதாவது பாடத்தை கற்றுக்கிடணும். அதனால் இன்பங்களில் எச்சரிக்கையாக இருக்கணும். துன்பங்களை நீங்கள் வந்து அதை பாடம் படிக்கிறதுக்காக உங்களுக்கு உதவிக்கு வந்ததாக எடுத்துக்கிட்டு அதை பலம் பயன்படுத்திக்கிடணுங்கிறது தான் வந்து ஏழாவது அணுகுமுறை. ஒரு சின்ன ஒரு கிராமிய கதை. ஒரு ஒரு பணக்காரன், ஒரு அந்த ஒரு கிராமத்தில் அவன் தான் பெரிய பணக்காரன்.
அவன் என்ன சொன்னால், அந்த சு அந்த ஊரில் அந்த ஊரில் உள்ள சொத்தில் பாதிக்கு மேலேயே அவனுக்கு தான் இருக்கும். ஆனால் அவனுக்கு ஒரே ஒரு மகன். அவன் என்னன்னு சொன்னால் ஒரு மாதிரி ஒரு கேடு கட்டு என்னெல்லாமோ தீ மோசமான பழக்கங்கள்லாம் இதாகி குடி கூத்தாட்டியம்னுட்டு சொல்லி அந்த மாதிரி பணத்தெல்லாம் விரயம் பண்ண ஆரம்பிச்சிட்டான். நண்பர்களும் மோசமான நண்பர்கள். கல்யாணம் பண்ணி பார்த்தா திருந்துவான்னு பார்த்தோன்னா கல்யாணம் பண்ணி ஒரு குழந்தை கூட இருந்தது. ஆனால் அப்படின்னாலும் திருந்துற மாதிரி தெரில, மனைவியும் குழந்தைய தூக்கிட்டு போயிட்டா. தகப்பனாரும் தாயும் கிடையாது, தகப்பனார் மட்டும் அவனும் என்ன இந்த மகன் இப்படி இருக்கானேன்னு சொல்லி வருத்தத்தில் அவனும் படுத்த படுக்கை ஆகிட்டான். கடைசியில் என்னன்னு சொன்னால் ஒரு ஒரு நாள் கூப்பிட்டு சொல்கிறாரு, இப்போ நீ போகிற போக்கு சரியில்லை, நம்ம வீடு வந்து ஒரு பாரம்பரியமான வீடு, நீ உன்னுடைய என்னெல்லாமோ பண்ணி உன் கடன் கடன் எல்லாம் ஆகி என்னெல்லாமோ பண்ணிக்கிட்டு இருக்கா, அப்படின்னு இந்த ஏதாவது பண்ணி இந்த வீட்டை விற்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துன்னு சொன்னால் இந்த வீட்டை மட்டும் வித்துறாதப்பா, நான் உனக்கு சில ஏற்பாடுகள் பண்ணி வச்சுருக்கேன், நீ இந்த ஒரு ஒன்று சொல்லி ஒரு ரூமை காட்டி அந்த ரூமில் உனக்கு சில ஏற்பாடுகள் பண்ணி வச்சுருக்கேன், இந்த வீட்டை மட்டும் வித்துறாதேன்னு சொல்லி சொல்லிவிட்டு கொஞ்ச நாளில் அவர் இறந்து போயிடுறாரு. இவனுக்கு அதெல்லாம் மனசுலே படலை. சரின்னு இவன் போகிற பாதையில் தான் போகிறான்னு இதாகி பெரிய கடன் நிறையா வர்ற அளவுக்கு ஆயிட்டுது. இவன் கடனில் ஆயிட்டான்னு உடனே அவன் நண்பர்கள்லாம் ஓடிடுறாங்க, இவன் தனிமரமாக ஆயிடுறான். அதுக்கு சொன்னால் கடன் தொல்லை தாங்க முடியல, எல்லாத்தையும் வித்துறான், நிலங்கள் அதுகளெல்லாம் வித்துறான். கடைசியில் வீட்டை தான் விற்கணுங்கிற நிலைமைக்கு வந்துடுது. வீட்டை விற்றாலும் கூட கடன் அடைக்க முடியாதுங்கிற மாதிரி சூழ்நிலை. அப்போ என்ன பண்ணுறான்னு சொன்னால் உடனே என்னமோ இப்படியெல்லாம் இது இது பண்ணுறதோட பேசாமல் ஒரு தூக்கு போட்டு இறந்து போயிடலான்னு சொல்லி ஒரு கயிறை தேடுறான். இப்படி கயிறை தேடும் பொழுது தான் அவனுக்கு தகப்பனார் சொன்னது நினைவுக்கு வருது. இப்படி தகப்பனார் ஏதோ ஒரு ஏற்பாடு பண்ணி வச்சுருக்கிறேன்னு சொன்னார், ஏதோ ஒரு ரூமில் தனியாக ஏற்பாடு பண்ணி வச்சுருக்கிறேன்னு சொன்னாரேன்னு சொல்லி அப்போ தான் நினைவுக்கு வருது. சொல்லி அந்த ரூமில் போய் பார்க்குறான். பார்த்தான்னா அங்கே ஒரு தூக்கு கயிறு தொங்கிக்கிட்டு இருக்கு. அப்போ சரி, இப்போ நாமளும் தூக்கு கயிறை தான் தேடினார், தகப்பனாரும் தூக்கு கயிறை தான் தொங்க விட்டுருக்காரு. ஆனால் தூக்கு கயிறில் ஒரு சீட்டு ஒன்று இருக்குது. இப்போ நான் எந்த காரணத்தை கொண்டு இந்த வீட்டை விற்கக்கூடாது, அப்படி வீட்டை விற்கிற மாதிரி சூழ்நிலை வந்துன்னு சொன்னால் நீ இந்த தூக்கு கயிறிலே தொங்கி செத்து போயிடுறேன்னு சொல்லி அதில் எழுதி வச்சுருக்காங்க. அப்போ இவனும் வேறு வழி இல்லை சரின்னு சொல்லி இந்த தூக்கு கயிறில் அப்படியே தொங்கிடுறான். அந்த தூக்கு கயிறு என்னன்னு சொல்லி சொன்னால் மேலே அந்த ரூஃபில் வந்து ஒரு கதவுல ஏதோ ஒன்றில் மாட்டிருக்கு. இவன் வெயிட்டு தாங்காமல் அந்த கதவு அப்படியே திறந்துருது. இப்போ அங்கேருந்து என்ன ஆகுதுன்னு சொன்னால் தங்கமும் வைரமுமாக கொட்டுது.
அது என்னன்னு சொன்னால் அவனுக்கு அவனுடைய சொத்தை விட எத்தனையோ மடங்கு பெருமதியானது பெருமதியானது இது தங்கம் உயரமாக கொட்டுது. பிறகு அவனுக்கு எல்லா கடனையும் அடைச்சி பிறகு பழையபடிய செல்வந்தனும் ஆயிடுறான். பிறகு அவன் ஏற்கனவே பட்டு திருந்தினால என்னன்னு சொன்னால் பழையபடி அந்த கெட்ட சவாசம்லாம் போய் பழையபடி நல்ல மனுஷனாகவே மாறுறான். பிறகு அந்த மனைவி மக குழந்தைகள்லாம் வந்து சேர்ந்துக்கிடுறாங்க, அவன் நல்லா வாழ்கிறாங்கிற மாதிரி ஒரு கதை. இப்போ இதில் என்னன்னு சொல்லி சொன்னால் பார்த்தான்னு சொன்னால் அந்த தூக்கு கயிறை பார்த்தா நம்ம உயிரை வாங்குறதுங்கிற மாதிரி தான் நமக்கு தோணுது. ஆனால் அதனுடைய பின்னணியில் அவனை வாழ்விக்கிறதுக்கான ஒரு அம்சம் அதில் இருக்குது. அதில் இப்போ அந்த மாதிரி என்னன்னு சொல்லி சொன்னால் நமக்கு வந்து துன்பங்கள் வந்துன்னு சொன்னால் துன்பங்களுடைய மத்தியில் ஏதோ ஒரு நல்ல நமக்கு ஏதோ ஒரு மெசேஜ் இருக்குது, நம்மளை வாழ்விக்கிறதுக்கான நமக்கு ஆக்கப்பூர்வமான ஒரு அம்சம் அதில் இருக்குங்கிற மாதிரி நம்ம துன்பங்களை வந்து பாசிட்டிவாக எடுத்துக்கிடணுங்கிற ஒரு மெசேஜ் வந்து நம்ம இந்த ஏழாவது அணுகுமுறை. இன்பங்கள் இன்பங்கள் தான் நம்மளை மயக்கி போட்டுரும், துன்பங்கள் வந்து நம்மளை மயக்கி போடாது. அப்போ துன்பங்களை நம்ம வந்து அதில் ஏதோ நல்ல விஷயம் இருக்குன்னு எடுத்துக்கிடணும், இன்பங்களில் தான் நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும். அடுத்தால எட்டாவது அணுகுமுறை, நாம் ஒரு வேலையை செய்யணும்னு வச்சுருக்கிறோம், அந்த வேலையை எப்படி செய்கிறது? அப்போ நம்ம என்ன வேலையை செய்கிறோமோ அந்த வேலையை வந்து ஒரு தியானமாக செய்யணும். இப்போ உதாரணமாக ஒரு ஒரு நூல் இருக்குது, நூல் பந்து இருக்குது, அது சிக்கி சிக்கலாகி சிக்கலாக விழுந்து கிடக்கு. இப்போ நீங்கள் பிரித்து எடுக்கணும். எப்படி பிரித்து எடுப்பீங்க? டப்பா டப்பான்னு இழுத்தானா அத்து போயிடும். அப்போ ஒரு நிதானமாக செயல்படணும். அது அந்த மாதிரி என்னென்னா நீங்கள் அதான் அந்த எல்லா செயல்களையுமே வந்து ஒரு நிதானத்தோடு செய்கிறது தான் வந்து தியானத்தோடு செய்கிறதுங்கிறது. அந்த செயலுக்கு தேவையான நிதானம் நமக்கு இருக்கணும். செயலுக்கு தேவையான நிதானத்தோடு செய்யும்பொழுது இந்த செயல் வந்து சிறப்பாக இருக்கும். அதனால் இது நம்முடைய செய்ய வேண்டிய செயல்களை ஒரு தியானத்தோடு செய்யணுங்கிறது வந்து ஏழாவது அணுகுமுறை. எட்டாவது எட்டாவது அணுகுமுறை. அடுத்தாப்புல ஒன்பதாவது அணுகுமுறை. இப்போ நம்ம இந்த எட்டு விதமான இதுகள்லாம் சொல்லியிருக்கிறோம். இந்த எட்டு விதமான அணுகுமுறை எப்படி பண்ணுறதுங்கிறதுக்கு இந்த ஒன்பதாவது அணுகுமுறை. இப்போ சில ரோடுகளில் நம்ம பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இந்த ஹைவேஸ் எல்லாம் இருக்குது. இதில் இடது பக்கம் நம்ம போகணும், வலது பக்கம் அந்த சைட்லேருந்து வருவாங்க. ரெண்டுக்கும் மத்தியில் அந்த சென்டர் மீடியன் மாதிரி அமைச்சிருப்பாங்க. அதில் குரோட்டன் செடியெல்லாம் கூட வளர்த்துருப்பாங்க. நம்ம இங்கே இடது பக்கத்துலேருந்து வலது பக்கம் போக முடியாது, வலது பக்கத்துலேருந்து இடது பக்கம் வர முடியாது. ஆனால் சில ரோடுகள் எப்படி இருக்குன்னு சொன்னால் இந்த மாதிரி சென்டர் மீடியனுக்கு பதிலாக அப்படி இல்லாமல் ஒரு ஒரு கோடு மட்டும் போட்டு விட்ருக்கோம்.
நாம் வந்து அந்த கோட்டுக்கு இந்த பக்கம் நம்ம போகணும், கோட்டுக்கு அந்த பக்கம் மற்றவங்க அங்கேருந்து வருவாங்க. நாம் ஏதாவது ஒரு அவசரத்துக்கு நம்ம கோட்டுக்கு அந்த பக்கம் கூட போயிடலாம். ஆனால் போயிட்டோம்னா அங்கே அப்படியே போயிடக்கூடாது, பழையபடி நம்ம இந்த பக்கம் திரும்பி வந்துடணும். அதே மாதிரி தான் இப்போ நம்ம வந்து சில விதிமுறைகள் அமைச்சிருக்கிறோம். இந்த விதிமுறைகளை வந்து இந்த சென்டர் மீடியன் மாதிரி ஒரு ஹார்டன் ஒரு கோட்டை சுவர் மாதிரி வச்சிடக்கூடாது, ஒரு கோடாக தான் வச்சிடணும். அதனால் வந்து நம்முடைய விதிமுறைகளை வந்து ஒரு கோடாக தான் வச்சுக்கிடணும் மொழியை கோட்டை சுவராக வச்சிடக்கூடாது. ஏன்னா நாமளே சில விதிமுறைகளை அமைச்சு நாமளே அதோட சண்டை போட்டு ஒரு அக போராட்டமாக மாறிடக்கூடாது. அதனால் நமக்கு வந்து நம்ம விதிமுறைகளை அமைச்சோம்னு சொன்னால் விதிமுறைகளை நமக்கு உதவிகரமாக வச்சுக்கிடணும். நாமளும் நாமளே சண்டை போட்டு கிடக்கிற மாதிரி அந்த உதவி இதாக வச்சிடக்கூடாது. அதனால் கோட்டை போடு கோட்டை சோர் வேண்டாம், இதுதான் வந்து ஒன்பதாவது அணு அது அணுகுமுறை. இந்த பத்தாவது அணுகுமுறைங்கிறது வந்து ஹேண்ட் ஓவர் the compound வால்ங்கிறது பத்தாவது அணுகுமுறை. இது வந்து இது நமக்காக உள்ளதில்லை, இது சர்வதேச அமைப்பாக சம்மந்தப்பட்டது. இப்போ அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்முடைய தமிழ்நாடு எடுத்துக்கிட்டோன்னு சொன்னால் தமிழ்நாடுங்கிறதோ இல்லை இந்தியாங்கிற மாதிரியோ ஒன்றும் கிடையாது. சேரன், சோழன், பாண்டியன் அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய சிற்ற சின்ன சின்ன நாடுகளாக இருந்தால் இருந்தது. இது ஒரு நாடோட ஒரு நாடாக சண்டை போட்டு சண்டை போட்டு அந்த நாடுகளை கைப்பற்றுறதுங்கிறது ஒரு பெரிய வீரப்பிரதாபமாக எடுத்துக்கிடுவாங்க. கலிங்கம் வந்தான், கடாரம் கொண்டான் இதெல்லாம் ஒரு புகழ் அப்படி பட்ட பேரெல்லாம் சூடுவாங்க. இப்போ இன்னைக்குள்ள சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நாடை ஒரு நாடு கைப்பற்றுறதுங்கிறதே ஒரு அநாகரிகமான ஒரு அணுகுமுறையாக அமைஞ்சு போச்சுது. இப்போ நாம் வந்து நமக்கு பக்கத்தில் இலங்கை, பாகிஸ்தான்லாம் சின்ன சின்ன நாடுகள். இப்போ நம்ம நினச்சா ஒரே நாளில் கூட கைப்பற்றிடலாம். இப்போ நாம் வந்து அந்த நாட்டை நாம் வந்து கைப்பற்றிட்டோம்னு சொன்னால் இலங்கை கொண்டான், பாகிஸ்தான் வந்தான்னு யாராவது நம்மளை புகழ்வாங்களா? உனக்கு எதுக்கு ஏன் அந்த வீண் வேலை, அவன் அவன் நாட்டை வேலையை பார்க்குறான், நீ உன் வேலையை பார்த்துட்டு போக வேண்டியதானே நீட்டு சொல்லி எல்லாருமே தூற்ற ஆரம்பிப்பாங்க. இப்போ ட்ரெண்ட் அப்படி தான் இருக்குது. ஆனால் பாருங்கள், இப்போவும் இன்னும் வந்து இராணுவமும் சண்டையும் இன்னும் யுத்தங்களும் நிறையா நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போ அதனால தான் என்னென்னு சொன்னால் ஒரு அணுகுமுறையாக நாம் வந்து இதை முன்வைக்கிறோம். இந்த எல்லை பிரச்சனைங்கிறதெல்லாம் எல்லையில் தான் பிரச்சனைகளே வருது. அந்த எல்லை கோடுகளை மட்டும் ஒரு காமன் இன்ஸ்டியூஷன் ஐநா சபைன்னுட்டு இருக்குது. இந்த ஐநா சபை பொறுப்பில் விட்டுறணும். எல்லை கோட்டை காப்பாற்றுறது அவங்க பார்த்துக்கிடுவாங்க. நீ வந்து உன் நாட்டுக்குள்ளே என்ன செய்யணுமோ அதை செய். இப்போ நாட்டுக்குள்ளே செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு மிலிட்ரி ஃபோர்ஸே பெரிய ஃபோர்ஸ் இருக்குது. எல்லா நாடுகளுமே பெரிய ஃபோர்ஸ் வச்சுருக்குறாங்க. இது இந்த க டிஸ்ட்ரக்டிவ் ஆர்மியாக இருக்கிறத கன்ஸ்ட்ரக்டிவ் ஆர்மியாகவே மாற்றலாம். ஆக்கப்பூர்வமான வேலைகளுக்கே இராணுவத்தை பயன்படுத்திக்கலாம். இப்போ கூட என்னென்னு சொன்னால் சில இயற்கை சீற்றங்கள் வரும் பொழுது இராணுவத்தை கூட உதவிக்கு கூப்பிடுறோம். அதை பெர்மனண்ட்டாகவே அந்த மாதிரி ஒரு கன்ஸ்ட்ரக் கன்ஸ்ட்ரக்டிவ் வேலைகளுக்கு பயன்படுத்திக்கலாம். இப்போ இராணுவத்தை மட்டுமே வேலைக்கு பயன்படுத்திட்டோம்னு சொல்லி சொன்னால் இங்கே யாருமே உழைக்க வேண்டியது அவசியமே இல்லை. எல்லா வேலையுமே இராணுவமே பார்த்துக்கிடும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்குது.
ஏன்னா அவங்க வந்து ஒரு ஒரு சக்தி மிக்க ஒரு தன்மையாக இருக்கிறனால எல்லா வேலையுமே ஆக்கப்பூர்வமாக செய்ய முடியும். இப்போ நாம் வந்து ரெண்டு ஆள் செய்கிற வேலையை அவங்க ஒரு ஆளே செஞ்சுருவாங்க. அந்த மாதிரி ஒரு பவர்ஃபுல்லாக இருக்கிறதுனால. ஆனால் அதே நேரத்தில் சொன்னால் எல்லாருமே இராணுவத்தில் வந்து ஒரு அஞ்சு வருஷம் பணியாற்றினா போதும், ஒரு தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் குறைஞ்சி போயிடும். எல்லா விதமான வள எல்லா செழிப்புகளும் நமக்கு வந்துடும். இந்த மாதிரி வறுமைங்கிறதெல்லாம் கூட இல்லாமல் போயிடும். ஒரு நாட்டுக்கு நாடு போராட வேண்டிய அவசியம் இல்லாமல் போயிடும். அதனால் இப்போ இதெல்லாம் வந்து என்னென்னு சொன்னால் இந்த சர்வதேச ஒரு அம்சத்துக்கிட்ட வந்து பொறுப்பை வந்து எல்லா காம்பவுண்ட் இந்த பார்டர் லைனை மட்டும் அவங்ககிட்ட ஒப்படைக்கணுங்கிறது தான் வந்து என்னென்னா இப்போ இன்டர்நேஷ்னல் கோர்ட்டில் தான் அந்த மாதிரி பவர்லாம் இருக்குது. ஆனால் அவங்க வந்து இதை இனிஷியேட் பண்ணலாம், அதுக்கு நாங்கள் முயற்சி பண்ணலாங்கிற ஒரு ஐடியா நமக்கு வச்சுருக்கிறோம். ஆனால் இருந்தாலும் எல்லாருக்கும் தெரிவிக்கிறதுக்காக இதை சொல்கிறோம். இப்போ இது வந்து இப்போ நாங்கள் இப்போ நம்ம நம்ம நினச்சோன்னு சொன்னால் இப்போ இன்டர்நேஷ்னல் கோர்ட்டில் போய் நாம் கேஸ் போட முடியாது. அது வந்து நம்ம வந்து கவர்மெண்ட்டு நம்ம கவர்மெண்ட் வந்தோம்னா போடலாம். ஆனால் என்னென்னா நம்ம கவர்மெண்ட்டை இன்சிஸ்ட் பண்ணி நாம் ஒரு கேஸ் போடலாம். நீங்கள் அங்கே ஒரு கேஸ் போடுங்கன்னு சொல்லி இவங்க மேலே ஒரு கேஸ் போடலாம். அந்த மாதிரி இது அதுக்கான ஒரு முயற்சி நடந்துகிட்டு இருக்கு. பட் இருந்தாலும் இது வந்து இந்த மாதிரி ஒரு அணுகுமுறை இருக்குங்கிறத நாம் அதை தெரிவிச்சுக்கிடுறோம். இப்போ அந்த பத்து விதமான விதிமுறைகளை நம்ம பின்பற்றணும்னு சொன்னால் நம்ம கொஞ்சம் வாழ்க்கையினுடைய பிரச்சனைகளை வந்து எதிர்கொள்கிறதுக்கு நல்லாயிருக்கும். தேவையில்லாத எமோஷன்ஸ் எல்லாம் க்ரியேட் ஆகிறதுக்கும் குறைஞ்சி போயிடும். அதனால் நம்ம இந்த வாழ்க்கையை வந்து கொஞ்சம் சுமூகமாக நடைபெறுங்கிறதுக்காக இந்த பத்து விதமான விதிமுறைகளை பின்பற்றணும். பண் பண்ண பின்பற்றினீங்கன்னு சொன்னால் இதெல்லாம் என்ன பர்சனலாகவும் இருக்குது, சில இது பப்ளிக்காகவும் இருக்குது. இதை பின்பற்றும் பொழுது நம்ம எல்லாருமே நாமளும் நல்லாயிருப்போம், மற்ற நம்மளை சார்ந்தவங்களும் நல்லா இருப்பாங்க. அதனால் இதை நம்ம வந்து ஒரு ஐடியாவாக எடுத்துக்கிடணும்னு கேட்டுக்கிடுறேன்.
ஸ்ரீ பகவத் ஐயா அவர்களின் மூன்று நாள் ஞான முகாம் ஜனவரி மாதத்தில் நடைபெற உள்ளது. நாள் முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை காலை எட்டு மணி முதல் ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை மதியம் மூன்று மணி வரை நடைபெறுகிறது.
இந்த வகுப்பில் அகம் புறம் என்றால் என்ன, மனம் புத்தி என்றால் என்ன, ஆன்மீகம், karma, தியானம், ஞானம், முக்தி என ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக வாழ தேவையான அனைத்து விஷயங்களும் சொல்லித்தரப்படுகிறது. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய W W W dot Sri Bhagavath dot காமில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஒன்பது ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஒன்று ஒன்பது ஜீரோ ஆறு ஐந்து. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.